திமுக கூட்டணியில் விரிசல் வந்துவிடுமோ, திமுகவை எப்படியாவது தோற்கடித்து விடலாமோ, திமுகவை தீய சக்தி என்று சொன்ன துஷ்ட சக்திகள் தமிழ்நாட்டிற்குள் கால் ஊன்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. இருப்பவர் இருக்கட்டும், போபவர் போகட்டும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் ஒரு சகாப்த மனிதருக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவரே 234 தொகுதியிலும் வேட்பாளராக, அவரே வெற்றி வேட்பாளராக நிச்சயமாக இந்த 2026 தேர்தலிலே வெற்றி பெறுவார். அரசியல் எனும் நாடகத்தில் ஒவ்வொருவரும் புது புது கதைகளை வேடமாக ஏற்று நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பதற்காக, தமிழக மக்களை ஏமாளியாக்க வேண்டும் என்பதற்காக பகல் வேஷத்தில் பகல் கொள்ளையர்கள் இங்கு வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எவருடைய அரசியலும் இந்த தமிழ்நாட்டில் பலிக்காது என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள், இந்த ஒன்றிய அரசையே ஓடவிட்ட எம்முடைய தமிழ்நாட்டின் வாக்காள பெருமக்கள் இந்த 2026 தேர்தலிலே தோற்கடித்து தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று சொல்லும் அளவிற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் ஒரு சகாப்தம் மீண்டும் இரண்டாவது முறையாக முதல்வராக பதவியேற்பார். திமுக கூட்டணியில் பிளவு ஏற்பட்டு விட்டது. திமுகவிலிருந்து வெளியேறப் போகிறார்கள் கூட்டணி கட்சியினர். திமுக கூட்டணியிலிருந்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்களோடு வரப்போகிறார்கள், திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட எங்களோடு வரப்போகிறார்கள் என்கின்ற பகல் கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய தற்குறிகளுக்கும் சங்கிகளுக்கும் நான் ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். எத்தனை பேர் வந்தாலும் எத்தனை பேர் போனாலும் அதை கண்டு கவலைப்படாத ஒரு இயக்கம் அது திமுக என்பதை மறந்துவிடக் கூடாது. நேற்று பெய்த மழையிலே இன்று பூத்த காளானெல்லாம் வந்து திமுகவை அழித்து விடுவேன் என்று சொல்கிறது. துஷ்ட சக்திகளை தூர எறிந்துவிட்டு நல்ல சக்தியாக புனிதமான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எம்முடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே இந்த 2026 தேர்தலிலே மகத்தான வெற்றி என்பது நிச்சயமாகிவிட்டது. எதையெல்லாம் இலவசம் என்று தலைவர் தளபதி அவர்கள் கொடுத்தார்களோ அந்த இலவசத்தை எல்லாம் நீங்கள் இழக்க தயாரா என்று கேட்ட ஒரு கட்சியை நம்பி நீங்கள் செல்கிறீர்களா? மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது எதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று தெரியாமல் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறது இந்த சங்கிகளுடைய கூட்டமும் தற்குறிகளுடைய கூட்டமும். திருப்பரங்குன்றத்திற்கு வாய் திறக்கவில்லை அணில் கூட்டங்கள், ஆமை கூட்டங்கள். இன்று ஆன்மீகத்தை வைத்து அண்ணன் அமைச்சர் சேகர் பாபுவை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீகத்தை வைத்து தமிழகத்தில் ஆன்மீக கலவரத்தை, மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இனக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மொழி கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இத்தனை கலவரத்தை தமிழ்நாட்டில் தூண்ட வேண்டும் என்று நினைத்தாலும் அதை போர்க்கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கக்கூடியவர்தான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். நிச்சயமாக சொல்கிறேன், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. 2026 தேர்தல் என்பது, அந்த களம் என்பது திமுகவிற்கானது. எத்தனை சங்கிகள் வந்தாலும் சரி, அடிமையாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது புதியதாக வந்து புதிய அடிமை ஒன்று சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய தற்குறிகள் கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது நான் அடிமைதான் அடிமைதான் என்று சொல்லக்கூடிய ஆமை குஞ்சுகள் கூட்டமாக இருந்தாலும் சரி, எத்தனை கூட்டங்கள் வந்தாலும் இந்த கொள்கையற்ற கூட்டத்தை எல்லாம் கொள்கை உள்ள கூட்டம் முறியடிக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கக்கூடியவர்கள், திறமைசாலிகள், எதை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை கனை கச்சதமாக செய்து முடிப்பவர்கள் தான் என் தமிழ்நாட்டு மக்கள். தங்க தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களும் ஏன் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வாக்களிக்கவில்லை என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கும் அளவிற்கு இந்த ஆட்சியை நான் சிறப்பாக செய்வேன் என்று சொன்னவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அன்பிற்கினிய தோழர்களே, 2026 தேர்தல் என்பது பல அணிகள் பல விதமாக மக்கள் மத்தியிலே ஒரு புரளையை கிளப்பினாலும் பின்பத்தை உண்டாக்கினாலும் திமுகவை தீய சக்தியே என்று சொன்னாலும் திமுக ஒரு நாளும் தீய சக்தியாக மாறிவிடாது. ஆளும் வளரல அறிவும் வளரலங்கிற மாதிரி எங்க அக்கா, அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தை வச்சு பேசிட்டு இருக்காங்க. எல் முருகன் இன்னைக்கு ஆன்மீகத்தை வச்சு பேசிட்டு இருக்காரு. ஒரு சொந்த, அதாவது ஒரு வார்டு கவுன்சிலர் கூட, வார்டு மெம்பரா கூட ஆக துப்பில்லாத தரம் கெட்ட தற்குறி அரசியல்வாதிகள் தான் இவர்கள் எல்லாம். எடுத்த உடனே ஒருத்தனுக்கு மத்திய இணையமைச்சர் கொடுத்துறாங்க, ஆளுநர் கொடுத்துறாங்க. அதாவது ஒன்றிய அரசு கொடுக்க கொடுக்க இந்த தற்குறிகளும் சங்கிகளும் இங்கு கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதாவது ஊக்கம் கொடுக்க கொடுக்க தமிழ்நாட்டில் நாம் எப்படியாவது காலூன்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நீங்கள் பதவிகளோடு வந்தாலும், அதிகாரத்தோடு வந்தாலும், பணபலத்தோடு வந்தாலும் தமிழ்நாட்டில் அது என்றும் எடுபடாது. கொள்கைக்காக சமூக நீதி பேசக்கூடிய மரியாதையோடு வாழக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் என்றும் ஒரு கொள்கையற்ற கூட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. சங்கிகளை ஓட விடுவோம், தற்குறிகளை கதற விடுவோம். 2026 மீண்டும் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்க பதவியேற்க செய்வோம் என்று ஒவ்வொரு தொண்டர்களும் மக்களும் சபதமேற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.